இதை இது ஒரு அரசியல் ஆக்கியும் இதை ஒரு வருமானம் பார்த்துடுறோம். இப்ப தேர்தல் வரப்போகுது, கேப்டனோட கூட்டணி இன்னும் 500 கோடி ரூபாய் பணம் கொடுத்து இந்த கூட்டம் இந்த அம்மா அதான் முதல்ல பணம் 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 பணம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து. என்னடா பாட்டு பாடுறேன்னு பாக்குறீங்களா? பாட்டெல்லாம் ஒன்றும் பாடல. நேற்று பிரேமலதா விஜயகாந்த் செஞ்ச சம்பவம் ஒட்டுமொத்த டிவியும் மொத்தமா எல்லா தொலைக்காட்சியும் நம்ம பக்கம் திருப்ப வச்சிருக்கு. எதுக்காண்டி எல்லா பேரும் நம்மளை வந்து திருப்பி எல்லாத்துலையும் பிரேமலதா விஜயகாந்த் போடுறாங்க அப்படின்னு பார்த்தா, சாட்டை எடுத்து நாட்டை திருத்துன்ற மணிக்க கொள்கை விளக்க கூட்டத்துக்கு போன பிரேமலதா விஜயகாந்த் ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் குடிகாரர்கள் அதிகப்பட்டாங்க, அதனால விதவை பெண்கள் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொன்ன கனிமொழி, ஏமா நீ எல்லாம் உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காமா, கூட ரெண்டு ஒயின் ஷாப் அந்த ஆலையை வந்து திறந்து வச்சிருக்கேம்மா, உனக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு கேட்கறது மட்டும் இல்லாம இன்றைய ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பார்த்து, ஏப்பா நாட்டில் நீ வந்து குட்காவுக்கே வந்து அந்த அளவுக்கு போராட்டம் பண்ண, அதை நம்பி இந்த மக்கள்லாம் வாக்களிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு கஞ்சாலேருந்து அபீன்ல இருந்து கிராயின்ல இருந்து கள்ளச்சாராயத்துல இருந்து ஒயின் ஷாப்ல இருந்து எல்லாமே கிடைக்குதே, இது உனக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம அரசு அதிகாரிகள் காவல் நிலையங்களை பார்த்து கேட்டிருக்காங்க. எப்பா இந்த இளைஞர்கள்லாம் இந்த மது போதையில சிக்கி சுயமா சிந்திக்க முடியாம வேலைக்கு போகாம பெண்களிடம் அத்துமீறி பாலியல் வன்கொடுமை பண்றாங்க, அதுவும் சின்ன சின்ன பிள்ளைகளை வன்கொடுமை பண்றாங்களே, நீங்க எல்லாம் தடுப்பு சட்டம் போட்டு தடுக்கிறீங்களா இல்ல கண்காணிக்கிறீங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் சாட்டை எடுத்து சரம் மாதிரி அடிச்சு வெளுத்து எடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஒட்டுமொத்த மீடியாவுமே நம்ம பக்கம் திருமணத்தை பொறுத்து கொள்ள முடியாம என்ன செய்யறாங்க, இப்போ வந்து சின்ன சின்ன இந்த அரசியல் விமர்சகர் நாயின்ட்டு பல பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எலும்பு துண்டுகளை தூக்கி போட்டு போய் பேசுங்க அப்படின்றாங்க. பேசுறவன் கொஞ்சமாவது அர்த்தமா பேசுறானா? பிரேமலதா விஜயகாந்த் பணம் தான் முக்கியம், 2000 கோடி தான் முக்கியம், 1000 கோடி தான் முக்கியம். நீ சொல்லு, எப்படி சொல்லணும் தெரியுமா? திமுக கனிமொழி போல இவங்களும் போட்டிக்கு ரெண்டு மது ஆலையை ஓபன் பண்றாங்க அப்படி சொல்லு, சந்தோஷப்பட்டு போறோம். திருச்சியில் இருக்கக்கூடிய மணல் குவாரியில ஒரு 250 இது வச்சிருக்காங்க, ட்ரைலர் வச்சிருக்காங்க, மணலை கடத்துறாங்கன்னு சொல்லு, இளைஞர்களை தப்பான வழி நடத்துறாங்கன்னு சொல்லு, எதையாவது ஒண்ணு சொல்லுடா. அப்படி சொல்ற நாங்க சந்தோஷப்பட்டு போறோம்டா. 2000 கோடி வாங்குறாங்க, 1000 கோடி, இதுவே எத்தனை நாளைக்குடா பாடுவீங்க? நான் கேட்கிறேன், எத்தனை நாளைக்கு பாடுவீங்க? கொஞ்சம் மாத்தி சொல்லுங்கடா, மக்கள் நம்புற மணிய. இதே நம்புற மக்கள் இருக்கிறான். ஓ, பிரேமலதா விஜயகாந்த் பணத்துக்காக இயங்குறவங்களோ, பணத்துக்காண்டி அதிகாரத்துக்காக விரும்புறவங்களோ அப்படின்ட்டு. உண்மையிலேயே 2006 போட்ட அந்த கொள்கை முடிவு தேர்தல் அறிக்கை இன்னைக்கு டெல்லியா இருக்கட்டும், மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், இன்னைக்கு தமிழ்நாடா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், பல மாநிலங்கள் இந்த கொள்கையில இந்த அரசு அந்த அன்னைக்கு போட்ட அந்த கோரிக்கையிலிருந்து எத்தனை திட்டங்கள் நிறைவேறி தெரியுமா? ரேஷன் பொருள் வீடு தேடி வரும், இலவச மருத்துவம், இலவச கல்வி, அது போக இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்பு எப்படி கொடுக்கணும், எப்படி ஒரு உயர்ந்த நோக்கம் இருந்தா, தொலைநோக்கு பார்வை இருந்தா எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இவ்வளவு பெரிய அறிக்கைகளை வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கோம். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு கட்சி இது வரைக்கும் தேர்தல் அறிக்கை கொடுத்து முன்னெடுத்திருக்கா? இதை விவாதிக்க தயாரா? அதெல்லாம் இல்லாம உடனே 19 போனோடனே பிரேமலதா விஜயகாந்தை வீழ்த்தினார், அவர் முதலமைச்சராக வர வேண்டியதை தடுத்ததே பிரேமலதா விஜயகாந்த் தான்.
அதாவது ஃபோன் பண்ணால் ஓடிடுற மாப்பா பாண்டி, ஓடிடுற, சரியா? போனே நான் இல்லை பண்ணுறேன். இப்போ பேசும்போது நீ வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கணும். எப்படி நல்லா சொல்லு, நாங்கள் வந்து ட்ரைலர் வச்சுக்கோம், மண் குவாரி பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், நீ எதையாவது சொல்லு. 2000 கோடியை வச்சுக்கிட்டே இருந்தால் பணம் வெட்டியாக போகுமா இல்லையா? ஏதாவது பிஸ்னஸ் சொல்லு. உங்களை எல்லாம் செருப்பை கழட்டி நாங்கள் அடிக்காமல் இருக்கோம் பாரு ரோட்டில் நடமாடும் போது. அதனால தான்டா நீங்கள் எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை எல்லாம் நாங்கள் பேசும்போது நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு தேடி வந்து செருப்பாலே உங்களை அடிச்சோம்னு வச்சுக்கோவே, அடுத்து பேச பயப்படுவீங்க. சரியா? இந்த விசிகா கட்சிக்காரன் மேனிக்க, இந்த புதிய தமிழகம் மேனிக்க, வாழ்வுரிமை கட்சி மேனிக்க, பாமக மேனிக்க, பார்த்தா செருப்பை கழட்டியே இந்த அரசியல் விமர்சகர்னு பேசுகிற இந்த மணியன், இந்த பாண்டியன், இவங்க பூரா செருப்பை கழட்டி அடிச்சோம்னு வச்சுங்களேன், நம்மளை விமர்சிக்க பயப்படுவான். சும்மா பார்த்தா இவங்க 2000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கும் ஒரு கட்சியை விமர்சிச்சுட்டு போகிறான். அது என்னைக்கெல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒரு நல்லபடியாக ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்களோ அன்னைக்கெல்லாம் இவங்க பாருங்க, பிரேமலதா விஜயகாந்த் பணத்துக்கு ஆசைப்பட்டார், அதுக்கு ஆசைப்பட்டார், இதுக்கு ஆசைப்பட்டார், விஜயகாந்த் கெடுத்தார், இவரு மச்சினன் தான் கெடுத்தார், இதுவே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், என் மேலே எத்தனை கேஸ் விழுந்தாலும் பரவாயில்ல, தனி என்னைக்காச்சும் இந்த பாண்டியன் சிக்கனான்னு வச்சுக்கவே செருப்பை கழட்டி அவனை அடிப்பேன் நான். புரியுதா? செருப்பை கழட்டி அடிப்பேன் நான். அது மட்டும் மனசில் வச்சுக்க. தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இரு, நல்ல கருத்துக்களை விமர்சனம் பண்ணு, பிரச்சனையே கிடையாது. போகிற போக்கில் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு போவோம்னு நினைச்சேன்னு வச்சுக்க, இதையும் நம்புறவன் இருக்கான். ஒரு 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 லட்சம் பேர் வியூஸ் வச்சுக்க வேண்டியது. நம்ம போட்டால் வருவான்னா ஒரு கண்டெம்ட்டை கொடுத்தா ஒரு 5000 தருவான், 10,000 தருவான், 2 கண்டெம்ட் போட்டால் 10,000 ரூபா, அதில் வியூவர்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தெரியுறாங்க. நீ எல்லாம் விமர்சிக்கிறதுக்கே நமக்கு தகுதி தரம் தாழ்ந்து போயிருமோன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எதையாச்சும் நம்ம கோபத்தில் ஏதாவது வார்த்தையை பேசிட்டோம்னு வச்சுங்களேன், விமர்சனத்துக்கு உள்ளாயிருமா? விமர்சனத்துக்கு பிரச்சனையே கிடையாது, நம்ம வாங்காத கேஸ் கிடையாது. ஒரு விமர்சனம் தரம் தாழ்ந்து விமர்சிச்சுட்டா நம்ம மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை போயிருமோன்னு பயந்துக்கிட்டு இவங்களெல்லாம் வையாமல் இருக்க வேண்டியதாக இருக்குது. புரட்சி கலைஞர் சொல்லுவார்ல, என்னைய வஞ்சாலும் அவனுக்கு ஏதோ பணம் கிடைக்குதுல்ல, அதை வச்சு அவன் நல்லா இருக்கான்ல, அவன் குடும்பம் நல்லா இருக்குல்ல, பண்ணிட்டு போட்டோம், நானே அவங்களை புரிஞ்சுக்கலைன்னா எப்படி அப்படின்ற அந்த அந்த பேச்சை நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கு. என்ன செய்ய, நாங்கள் ஆனால் புரட்சி கலைஞர் கிடையாது, நாங்கள் புரட்சி கலைஞர் கிடையாது, நாங்கள் பிரேமலதா விஜயகாந்தனுடைய தொண்டர்கள். அடிக்கடி ரத்தத்துக்கு ரத்தம், யுத்தத்துக்கு யுத்தம் தான். அதெல்லாம் அப்போ புரட்சி கலைஞருடைய பேச்சை கேட்டு நாங்கள் அமைதியாக இருந்ததெல்லாம் பார்த்துக்குங்க.